இயற்கை சுமந்த கனி செய்வினையாம் இருளின் துயரம் விலக இறைவன் உவந்து வணங்கும் கனியாய் அருளை பொழிந்தே வருக. தூய்மை அமுதம் துளிர்க்கும் மலராய் துலங்கும் இறைவா வருக. தேய்வு தொடரா புதுமை நிலவாய் திகழும் வாழ்வை தருக. இனிமை வழங்கும் கனியே வளமாய் தவழ்க.
உலகெங்கும் உள்ள அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர். உலகெங்கும் வாழ்வோரே அனைவரும் ஆண்டவரை ஆர்ப்பரித்து பாடுங்கள். மகிழ்ச்சியுடன் ஆர்ப்பரித்து புகழ்ந்தேத்துங்கள்.
என் காலடிக்கு உம் வாக்கே விளக்கு, என் பாதைக்கு ஒளியும் அதுவே. அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, உமக்கு மகிமை. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்று கூறப்பட்டிருப்பதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தீமை செய்பவரை எதிர்க்க வேண்டாம். மாறாக உங்களை வலக்கன்னத்தில் அறைபவருக்கு மறு கன்னத்தையும் திருப்பி காட்டுங்கள். ஒருவர் உங்களுக்கு எதிராக வழக்கு தொடுத்து உங்கள் அங்கியை எடுத்துக்கொள்ள விரும்பினால் உங்கள் மேலுடையும் அவர் எடுத்துக்கொள்ள விட்டுவிடுங்கள்.
எவராவது உங்களை ஒரு கல் தொலை வர கட்டாயப்படுத்தினால் அவரோடு இரு கல் தொலை செல்லுங்கள். உங்களிடம் கேட்கிறவருக்கு கொடுங்கள், கடன் வாங்க விரும்புகிறவருக்கு முகம் கோணாதீர்கள் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். Offer no resistance to the wicked. தீமை செய்பவரை எதிர்க்க வேண்டாம். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரி, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, நம்முடைய தமிழ் மொழியிலே பழமொழிகள் மிக மிக அருமையானவை ஏராளம். துஷ்டனை கண்டால் தூர விலகு என்பது இது ஒரு நற்செய்தி கொடுக்கின்ற பாடத்தில் அது ஒரு விளக்கமாகவும் அமையலாம். ஒரு துணுக்கு ஒன்று படித்தேன். ஒரு நர்சரி ஸ்கூல் டீச்சர் பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கும் பொழுது ஒரு கதை சொல்லுகிறது. ஒரு காக்கா ஒரு மரத்துல கூடு கட்டி வாழுகிறது. அந்த மரத்துக்கு அடியில ஒரு பொந்துல ஒரு நல்ல பாம்பும் இருக்கிறது. இந்த காக்கா முட்டையிடுறத இந்த நல்ல பாம்பு அவ்வப்பொழுது மேலே ஏறி அந்த முட்டையை குடிச்சிடும். ஆகவே இந்த காக்கா என்ன செஞ்சுச்சுன்னா, ஒரு தடவை அரண்மனைக்கு போய் அரசிளங்குமாரி முத்து மாலையை எடுத்துக்கொண்டு பறக்கிறது. சேவகர்கள் எல்லாம் அதை பின்பற்றுகிறார்கள். எப்படியாவது இந்த காக்காவை அடிச்சுட்டு முத்து மாலையை திருப்பி கொண்டு வந்துடணும். இது நேராக போய் தன் மரத்துக்கு கீழே இருக்கிற அந்த நல்ல பாம்பு பொந்துல போட்டுடுது. முத்து மாலையை அங்கே போட்டோடனே இவங்க ஈட்டியால் குத்துறாங்க. அந்த முத்து மாலையை எடுக்கிறது. நல்ல பாம்பு வருது. நல்ல பாம்பை குத்தி சாகடிச்சுட்டு முத்து மாலையை எடுத்துட்டு போயிட்டாங்க. காக்காவுக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு கதை சொல்லிச்சு. வகுப்புல இருந்த ஒரு சின்ன பிள்ளை, டீச்சர் இதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன், இது எனக்கு பிடிக்கல. டீச்சருக்கு தூக்கி வாரி போடுது. என்ன இந்த சின்ன பிள்ளை என்ன சொல்ல போகுது? ஏன் டீச்சர் ஒரு உயிரை கொலை செய்ய வேண்டுமா? நமக்குத்தான் பழமொழி இருக்கிறதே, துஷ்டனை கண்டால் தூர விலகு என்று. எப்பொழுது இந்த நல்ல பாம்பு இதற்கு இந்த கூட்டிலே வந்து தன்னுடைய முட்டையை குடிக்கிறது என்று தெரிந்தால் இது வேறு மரத்திலே போய் கூடு கட்டி கொள்ளலாமே. டீச்சர் அப்படியே வியந்து போனார்கள். ஆக தீமைக்கு தீமை என்பது அல்ல, தீமையை மாற்றி மாறு கருத்து உண்டா என்பதை நாம் ஆலோசிக்க வேண்டும். அதைத்தான் தீயோனை எதிர்க்க வேண்டாம். அதே சமயத்தில் எல்லா இடத்திலும் நீ தலை குனிந்து போக வேண்டும், ஆமாம் சாமி போட வேண்டும் என்பதும் அல்ல.
இயேசு என்ன சொன்னார்? ஒரு கன்னத்தை அறைந்தால் மறு கன்னத்தை காட்டு என்பது இன்றைய நற்செய்தி. அவரை அடித்த பொழுது அவர் என்ன கேட்கிறார்? ஏன் என்னை அடித்தாய்? நான் என்ன தவறு செய்தேன்? என் தவறை சுட்டி காட்டு. எதுவும் தவறில்லை என்றால் ஏன் என்னை அடித்தாய் என்று கேட்கவும் செய்தார். அநீதியை கண்டு பொங்கி எழ வேண்டும் என்று பாரதியும் சரி, மற்றவர்களும் சரி. ஆக அநீதியோ அல்லது அதர்மமோ அல்லது ஆயுதங்களை எடுத்துச் செல்லுகின்ற ஒரு தீவிரவாதமோ இதற்கு தலைவணங்கி போக வேண்டும் என்று இயேசு சொல்வதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. மாறாக ஒருவனை கொலை செய்துதான் அல்லது ஒருவனை சாகடித்துத்தான் தீர்வை பெற வேண்டும் என்பது அல்ல. இப்பொழுது சுலபமா யாராவது நம்முடைய வழியில் குறுக்கிட்டால் உடனே அவர்களை கொலை செய்து விடுவது என்பது மிக மிக சாதாரணமாகவும் யதார்த்தமாகவும் மிகவும் ஜனசஞ்சலமாகவும் இருக்கிறது. செய்தித்தாளை புரட்டி பார்த்தோம் என்றால் தினமும் இப்படிப்பட்ட செய்திகள் தான், அல்லது நல்லவர்களுக்கு கிடைக்கக்கூடிய தண்டனையும் இதுதான் என்று. ஆனால் இயேசு சொல்லுகிறார் பாருங்கள், இயேசு சொல்லுகின்றது எல்லாம் இன்னும் நல்ல ஆழமாக தெரிந்து கொள்ள வேண்டும். புறாவை போல் சாந்தமாக, பாம்பை போல விவேகம் உள்ளவர்களாக. ஃபெஸ்டினா லென்தே என்பது லத்தீன் பழமொழி. ஹேசன் ஸ்லோலி, வேகமா போகணுமா ஆனா மெதுவா போகணுமா? எப்படி? அதுதான் உண்மையான விவேகம். ஸ்பீடு த்ரில்ஸ் பட் கில்ஸ் என்று ரோட்டில் ஆங்காங்கு எழுதி வைத்திருப்பார்கள். நீ வேகமாக சென்று உன்னையே மாய்த்து கொள்வது அல்ல, மாறாக பணி தாமதமாக இருக்கிறதா விரைந்து செல்ல வேண்டும், ஆனால் எச்சரிக்கையாக செல்ல வேண்டும் என்பதை எல்லாம் நாம் நற்செய்தியின் வாயிலாக தெரிந்து கொள்ளலாம். If I said something wrong, testify as to whom what is wrong. But if I spoke the truth, why do you strike me? நான் தவறாக பேசியிருந்தால் தவறு என்னவென காட்டு, சரியாக பேசியிருந்தால் ஏன் என்னை அடிக்கிறீர்? One fire is not quenched by another but by water. Saint John Chrysostom. தீயால் தீயை அணைக்க இயலாது, தண்ணீர் தான் தேவை. ஆகவே கோபத்துக்கு பதில் கோபமோ அடிக்கு பதில் அடியோ தீர்வாகாது. மாறாக அதை மாற்று கருத்தினால் வெல்ல வேண்டும். ஒரு சாதாரண கணவனுக்கும் புத்திசாலி கணவனுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு ஒரு பேட்டி. புத்திசாலி கணவனுக்கு பற்றி சொல்லப்படுகிறது, தன் மனைவி கோபமா பேசும் பொழுது இவன் மறுபடியும் கோபமாய் பேசாமல் இவன் என்ன சொல்லுவானா, நீ கோபமா இருக்கும்போது இன்னும் அழகாக இருக்கிறாய் என்று சொன்னதும் அந்த அம்மாவுக்கு கோபம் போச்சு. பிள்ளைங்களாம் சிரிக்கிற மாதிரி அதுவும் சிரிச்சுட்டு போயிடுச்சு. கோபம் போன இடம் தெரியவில்லை. ஆக கோபத்துக்கு பதில் கோபமோ அல்லது வாதத்துக்கு பதில் வாதமோ அல்ல.
மாற்று கருத்தை சிந்தித்து பார்த்தோம் என்றால் நிச்சயமாக அது பலன் அளிக்கும். பல சமயங்களில் நாம் என்ன நினைக்கிறோம், இப்படித்தான் இந்த காரியத்தை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறோம். மாற்று கருத்துக்கள் உண்டு என்பதை நாம் உணர்தல் வேண்டும். இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல். குறள் முன்னூற்றி பதினான்கு. நன்னயம் செய்துவிடல், அவர் நாண வேண்டும். ஐயோ, நான் தீமை செய்தேன், ஆனால் என்னுடைய தீமைக்கு நன்மை செய்கிறார்களே. அதைத்தான் ஆண்டவர் இயேசு சிலுவை சின்னத்தில சிலுவையில் தொங்கும் பொழுது நமக்கு பாடமாக கற்றுக் கொடுத்திருக்கிறார். Hate is blinding, not visionary. Hate is draining, not fulfilling. Hate is destructive. Hate is wasted passion that can deny us. Frank Harris என்பவர், வெறுப்பு கண்களை மறைக்கும், தொலைநோக்கு அற்றது. வெறுப்பு பலவீனப்படுத்தும், நிறைவு தராது. வெறுப்பு அழிவை ஏற்படுத்தும், நம்மை மறுக்கும் வீணான பேரார்வம். வெறுப்பானது உள்ளத்திலே ஒரு அமிலத்தை வார்க்கும். உண்மை விஞ்ஞானம் சொல்கின்றது. நீ வெறுப்பை அதிகமாக உமிழ்ந்து கொண்டிருந்தால் உன்னுடைய வயிற்றில் அமிலம் சுரக்க அது முதலில் அல்சராக, அதன் பிறகு கேன்சராக மாறுவதற்கு உண்டு. ஆக இந்த உணர்வுகள் நம்முடைய உடலிலும் ஊறு விளைவிக்க கூடும். ஆகவே இவைகளை தவிர்க்க நன்மைகளை நாம் தாங்கிக் கொள்ள வேண்டும். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. எப்படி இந்த நிலம் எல்லோரையும் தாங்குகிறதோ அதே போன்று நாமும் எல்லோரையும் தாங்கிக் கொள்ளுதல், பொறுத்து கொள்ளுதல் என்பது மிக மிக தேவையான ஒன்று. Believe me and you will forget the offenses and insults you get from your fellow man. You will see how differently you will be named. He will be called angry and violent, where while you will be cited as meek and peaceful. One day he will repent of his violence, but you will never regret your meekness. Saint Basil, என்னை நம்பு, உன் சக மனிதரிடமிருந்து வரும் வேதனைகளையும் அவமானங்களையும் மறப்பாய். மாறுபட்டவன் என நீ அழைக்கப்படுவதை காண்பாய். கோபக்காரன், முரடன் என்று அவன் அழைக்கப்படுகையில் சாந்தமானவன், அமைதியானவன் என நீ சுட்டி காட்டப்படுவாய். நான் தனது மூர்க்கத்தனத்திற்காக ஒரு நாள் அவன் வருந்துவான். ஆனால் உனது நிதானம் பொறுமைக்காக ஒருபோதும் நீ வருந்த மாட்டாய். செபிப்போம், முழந்தாள் இருப்போம். O my God, may the pious commemoration of your saints in the church That we may ever be strengthened with your spiritual assistance and merit to attain everlasting joy. ஓ எங்கள் தேவனே, நாங்கள் ஒவ்வொரு நாளும் நினைவு கூறுகின்ற புனிதர்கள் எங்களுக்கு மாதிரியாக இருக்கிறார்கள். இதனால் நாங்கள் வெகு ஆனந்தம் அடைவோமாக. இவர்களின் ஆன்மீக உதவியால் திடம் பெற்று விண்ணக வாழ்வடையும் பேரின்பம் பெறுவோமாக. ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென். ஆகட்டும் இறைவா, ஆகட்டுமே, உம் சித்தம் என் வாழ்வில் ஆகட்டுமே. ஆகட்டும் இறைவா, ஆகட்டுமே, உம் சித்தம் என் வாழ் ஆகட்டுமே. தருகின்றேன்.
என்னையே பலியாய் தருகின்றேன், தருகின்றேன்,
வாழ்த்து பெறுவாராக. ஆண்டவரே, பாவி என்னை ஆண்டவரே, பாவி என்னை கழுவும்.
ஆகட்டும் இறைவா, ஆகட்டுமே, உம் சித்தம் என் வாழ்வில் ஆகட்டுமே.
பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே இயேசுக்கே புகழ்.
ஆமென்.
மரியே வாழ்க.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.